விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் இன்று பாதுகாப்பு கடமைகளுக்காக மாத்திரம் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இன்று கையளிக்கப்படவுள்ள நிலையில் பாதுகாப்பு கடமைகளை மேற்கொள்வது, அமைதியை பேணுதல், விசேட போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்துதல் என சில விசேட கடமைகளை போலீசார் மேற்கொள்ளவுள்ளதாக ருவன் குணசேகர கூறியுள்ளார். ஒவ்வொரு வேட்பாளருடன் வருகை தரும் கட்சி உறுப்பினர்களுக்கும் தனித்தனி இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வேட்பாளரின் கட்சி உறுப்பினர்கள் ஆதரவாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடங்கள் குறித்து அவர்களின் பிரதிநிதிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் செயலகத்துக்கு பாதுகாப்பை வழங்குவதோடு அதே பகுதியை உள்ளடக்கும் வகையில் வீதித்தடை மற்றும் போலீசார் நடமாடும் வகையில் உட்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவன் குணசேகர் கூறினார். அதற்கமைய விசேட போக்குவரத்தை கையாள்வதற்காக முன்னூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று ஈடுபடுத்தப்பட உள்ளதுடன் இந்த பாதுகாப்பு கடமைகள் காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை அமுல்படுத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முன்பாக சரண மாவத்தையினூடாக போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படவுள்ளது. இந்த காலப்பகுதியில் ஆயுர்வேத சந்தையிலிருந்து ராஜகிரிய சந்தி வரையான ஸ்ரீ ஜெயவர்தனபுர வீதியினூடாக கொழும்பிலிருந்து வெளியேறும் பகுதியில் வாகன போக்குவரத்து முற்றாக மூடப்படவுள்ளது. இதனால் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வீதியின் பொல்துவ சந்தி முதல் டி எஸ் சேனாநாயக்க சந்தி வரையான வீதியில் அத்தியாவசிய தேவைகளுக்காக மாத்திரம் போக்குவரத்துக்காக பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ராஜகிரிய சந்தியிலிருந்து கொட்டாவ வீதி, ஆயுர்வேத வீதி, பழைய வீதி, பொரளை சந்தி வரையான வீதியிலும் அத்தியாவசிய தேவை நிமித்தம் பயன்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களுக்கு வாகன நெரிசல் காரணமாக இடையூறுகள் ஏற்பட்டால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு மூன்று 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 எனும் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பினை ஏற்படுத்தி அறிவிக்க முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.